ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டி பாப்பா இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. அவங்க இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்து என்னென்ன வேலை செய்கிறாங்கன்னு மட்டும் பாருங்கள். அதுதான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கிச்சனுக்குள்ளே போகிறாங்க. அவங்களோட லஞ்ச் பேக்கில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விளக்கறதுக்கு போடுறாங்க. எல்லாமே சாப்பிட்டீங்களா பாப்பா? வேஸ்ட் பண்ணாம. வெரி குட், சமத்து குட்டி. ம் ம் போதுவா. ஐடி கார்டு வைங்க. இங்கே தான் வந்து டெய்லியும் ஐடி கார்டு வச்சுப்பாங்க. அப்போ தான் காலையில் போகிறப்ப எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு. அடுத்து யூனிஃபார்ம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வாங்க. வெயிட் பண்ணுங்கள்.
ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு என்ன ஸ்நாக்ஸ் இன்னைக்கு?
ஸ்நாக்ஸா? உனக்கு பிடிச்ச சீம்பால், அடுத்து உனக்கு பிடிச்ச பொரி. சாப்பிடுங்க. பிடிச்சிருக்கா?
Thank you.